அனைவருக்கும் வணக்கம். நாளை போகி பண்டிகை அன்று செய்ய வேண்டியது குறித்து பார்க்கலாம் வாருங்கள். முதலில் போகி என்றால் என்ன? தைப்பொங்கல் தினத்திற்கு முதல் நாள் கொண்டாடப்படும் பண்டிகையே போகி பண்டிகை ஆகும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதே போகியின் நோக்கமாகும். இந்நாளில் என்ன செய்ய வேண்டும்? மழைக்கு அதிபதியான இந்திரனின் கட்டளையால் மக்கள் எல்லோரும் செழிப்பாக வாழ்ந்து போகங்களை அனுபவிக்கின்றனர். ஆனால் இந்திரனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக கொண்டாடும் இந்நாளை போகி பண்டிகை என்றும் கூறுகின்றனர். மேலும் மார்கழி மாதம் முழுவதும் நோன்பிருந்து 30 பாசுரங்களை பாடிய ஆண்டாள் இறைவனையே மனம் புரிந்து போகங்களை, அதாவது இன்பங்களை அனுபவித்தாள். அதன் காரணமாகவும் மார்கழி மாதத்தின் கடைசி நாளன்று போகி பண்டிகை கொண்டாடப்படுவதாக கூறப்படுகின்றது. மார்கழியின் கடைசி நாளில் பயன்படுத்திய பழைய பொருட்கள் உபயோகமற்றவைகளை அழிக்கும் தினத்தை போக்கி என்றனர். அதுவே நாளடைவில் மருவி போகியானது என்றும் கூறுவர். ஆமாம், இந்நாளில் என்ன செய்ய வேண்டும்? இந்திரனுக்கு மிகவும் பிடித்தமான நாள் என்பதால் இந்திரனின் ஆசியையும் இயற்கையின் ஆசியையும் பெறும் நாளாக போகி பண்டிகையை விவசாயிகள் உட்பட அனைவரும் கொண்டாட வேண்டும். தேவர்களின் இரவு காலமாகிய தட்சிணாயனம் முடிந்து உத்தராயணம், அதாவது பகல் காலம் தை 1ஆம் தேதி முதல் தொடங்க இருப்பதால் அதை வரவேற்கும் விதமாக வீடுகளில் வெள்ளை அடித்து சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்று சாஸ்திரம் கூறுகின்றது. அவ்வாறு வீடு, அலுவலகம், கடை, தொழில் செய்யும் இடம் போன்றவற்றை சுத்தப்படுத்தும் பொழுது பழையவற்றை கழிப்பது வழக்கம். அதனால் பழையன கழிந்து புதியன புகுவிடும் நாளாக இந்நாள் கருதப்படுகிறது. பொருட்களை மட்டுமல்லாமல் மனதில் உள்ள தேவையற்ற தீய எண்ணங்கள், துன்பம், துயரங்களை நீக்க வேண்டும். இப்படியாக இருக்க என்ன மாதிரியான தோரணங்களை நாம் கட்டலாம்? பொங்கல் பண்டிகைக்கு முன்னதாக போகி அன்று வீட்டின் நிலைவாசலில் ஆவாரம்பூ, மாவிலை, வேப்ப இலை மற்றும் பூளைப்பூ ஆகிய 4 சேர்த்து கட்டப்படும். அமரன் தேசியா என்னும் தாவர வகை குடும்பத்தை சேர்ந்த பீலைப்பூவுக்கு பூளைப்பூ, பொங்கப்பூ, சிறு கண் பீலை, கண்ணு பிள்ளை செடி என பல்வேறு பெயர்கள் உண்டு. பிள்ளைப்பூ பாம்பு கடிக்கு சிறந்த மருந்தாகவும் வீடுகளில் பூச்சிகள் நுழையாமல் தடுக்கவும் செய்யும். பொங்கல் திருவிழாவின் போது திருஷ்டி, எதிர்மறை எண்ணங்களில் இருந்து காப்பதற்காக வீடுகளில் கட்டப்படுகிறது. ஒரு சிலர் தாங்கள் பயன்படுத்தும் இருசக்கர வாகனங்கள், கார் மற்றும் கனரக வாகனங்களிலும் இதை கட்டுவதுண்டு. வீட்டின் வாசல் முன்பாக பெயிண்ட் கொண்டு நல்ல அழகிய கோலங்கள் பல்வேறு வண்ணங்களால் வரைய வேண்டும். அத்தகைய வண்ணமயமான கோலங்களை காணும் பொழுதே மனதில் இன்புரியாத மகிழ்ச்சி ஏற்படும்.
அந்த மனநிறைவுடன் வீட்டிற்கு வருபவர்கள் அவர்களும் மகிழ்ந்து வீட்டில் இருப்பவர்களை வாழ்த்தி செல்லும் மனோநிலையும் ஏற்படும். இவ்வாறாக இயற்கைக்கு நன்றி தெரிவித்து அதன் ஆசியை பெறும் தினமாக போகியை கொண்டாட வேண்டும் என்பதை நாம் மட்டுமல்லாமல் விவசாயிகள் மட்டுமல்லாமல் அனைவரும் சேர்ந்து கொண்டாட நண்பர்களுடன் மற்றும் உறவினர்களையும் சேர்த்து அனைவரும் சேர்ந்து கொண்டாடுங்கள். இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் பெரியர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் போகி பண்டிகை சிறப்புகள் குறித்தும் போகி பண்டிகை எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள்ளட்டும். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள். நன்றி, வணக்கம்.